இந்த சிவராத்திரின்றது பொதுவாக மகா சிவராத்திரியே எல்லாருக்கும் தெரியும். ஆனால் 5 வகையான சிவராத்திரிகள் உண்டு. இந்த 5 வகையான சிவராத்திரிகள்ல யார் யாருக்கு எதை முடியுமோ அதை எடுத்து அதை வழிபாட்டுக்கு எடுத்துக்கிறது மிக விசேஷம். ஓகேங்களா? இப்போ இந்த 5 சிவராத்திரிகள்ல மகா சிவராத்திரி அப்படின்றது மாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதி. இது மகா சிவராத்திரி. எல்லா கோவில்களும் இந்த வழிபாடு இருக்கும். அந்த வழிபாடுல போய் எல்லாம் கலந்துக்கிறது எல்லாருக்குமே அந்த 4 ஜாம பூஜைகளும் நடக்கும். அது எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் போய் அட்டன் பண்ணுவீங்க. ஆனால் சாய்ராம் வணக்கம். எல்லா நாளும் உங்களுக்கு சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்து. மகா சிவராத்திரி மிகப்பெரிய பலன். அது இல்லாமல் இருக்கக்கூடிய யோக சிவராத்திரி. யோக சிவராத்திரி என்றது திங்கட்கிழமை அன்னைக்கு அமாவாசையில இருந்து அது வரக்கூடிய நாள் அன்னைக்கு சூரிய உதயத்திலிருந்து சூரிய உதயம் அன்னைக்கு பகல் ஃபுல்லாக, அன்னைக்கு இரவு ஃபுல்லாக, மறுநாள் காலை வரைக்கும் 24 மணி நேரம் வழிபாடு செய்யக்கூடியது யோக சிவராத்திரி. 24 மணி நேரத்தில் ஒருத்தர் வாழ்க்கையை மாறணும்னா இந்த யோக சிவராத்திரி வழிபாடு செய்யறது தான் மெயின். அடுத்து நித்திய சிவராத்திரி. நித்திய சிவராத்திரி அப்படின்னா வருடம் முழுவதும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை சதுர்த்தசி திதிகள். ஓகேங்களா? வரக்கூடிய சிவராத்திரி, அதாவது மாத சிவராத்திரி இல்லாம வளர்பிறை தேய்பிறை வரக்கூடியது ரெண்டுமே. அப்ப 24 சதுர்தசி திதி வரும். 24 சதுர்தசி திதிகளையும் சிவவிரதம் இருந்து சிவபூஜை வழிபாடு செய்தால் அது நித்திய சிவராத்திரி ஆகும். அதே போல பக்ஷ சிவராத்திரி இருக்கு. பட்ச சிவராத்திரின்றது தை மாசத்துல செய்யறது. அது வருஷத்துல ஒரே ஒரு வாட்டி தை மாசம் செய்யறது. தை மாசம் தேய்பிறை பிரதமை அன்னைக்கு ஆரம்பிச்சு 13 நாள் ஒருவேளை உணவு உண்டு விரதம் இருந்து 13 நாளும் சிவ பூஜைகள் செய்து 14வது நாளான சதுர்தசி திதி அன்னைக்கு அந்த விரதத்தை நிறைவு செய்து அந்த முழு சிவ பூஜையை செய்யக்கூடியது தான் இந்த பட்ச சிவராத்திரி. அதுக்கப்புறம் மாத சிவராத்திரி. மாத சிவராத்திரி என்றது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசி அப்ப செய்யக்கூடியது இந்த மாத சிவராத்திரி. மாத சிவராத்திரி வரக்கூடிய அன்னைக்கு அதிகாலை எழுந்திருச்சு முதல்ல பூஜை ரொம்ப சுத்தப்படுத்தணும். சிவ தரிசனம் கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போய் சிவனை வணங்கணும். வணங்கிட்டு அப்புறம் உங்கள் வேலை என்னவோ பாருங்க. அப்புறம் நண்பகல்ல உச்சிக்கால பூஜை, மதியம் வந்து உச்சிக்காலையில் சிவனை திரும்ப உங்கள் வீட்டில் கும்பிட்றீங்க. இது வீட்டில் செய்யக்கூடிய வழிமுறை. ஈஸ்வரனை கும்பிட்டு, எப்பா எனக்கு இந்த விரதம் இருக்கிறதுக்கு உண்டான தெம்பையும் தைரியத்தையும் கொடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு லைட்டாக ஃபுட் எடுத்துக்கிட்டு அப்படியே அன்னைக்கு போகட்டும். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா திரும்ப குளிச்சிடணும். குளிச்சுட்டு சாயந்தரம் பூஜையை ஆரம்பிக்கிறீங்க. ஓகேங்களா? மாலை சிவ பூஜை ஜென்ரலாக நீங்கள் உட்காந்து சிவ மந்திரங்கள் சொல்லி பூஜை பண்ணுறீங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த விரதத்துடைய நேரத்தை ஆரம்பிக்கிறீங்க. தூய்மையாக செய்யப்பட்ட அந்த சுத்தப்படுத்தின இடத்துல ஒரு சிவலிங்கத்தை வைக்கிறீங்க, பூவால் அலங்காரம் பண்ணுறீங்க. ஓகேங்களா? பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸ்வரா என்னைக்கு அனுகிரகம் பண்ண அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு 4 வேளைகள் நீங்கள் சிவனுக்கு பூஜை செய்யணும். ஒரு தட்டு எடுத்துக்குங்க, அந்த தட்டில் சிவலிங்கம் வைக்கிறீங்க, புஷ்பத்தால் அலங்காரம் பண்ணி அது மேலேயே அபிஷேகமாக பண்ணுறீங்க. ஓகேங்களா? எப்பப்போ செய்யணும்னா முதல் கால பூஜை, 4 கால பூஜை சொன்னல, முதல் கால பூஜை. முதல் கால பூஜையோட டைம் என்னன்னா சாயந்தரம் 7:30 மணிக்கு, 7:30 to 10, 7:30 மணிக்கு ஆரம்பித்து 10 மணி வரைக்கும் செய்யக்கூடியது முதல் கால பூஜை. இந்த 7:30 to 10 டைமுக்குள்ளே சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி நைவேத்தியம் உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் செஞ்சு வைங்க. சக்கரை பொங்கலோ அதே போல் வெண்பொங்கலோ அதை போல் நைவேத்தியங்கள் செஞ்சு வச்சு ஆத்மார்த்தமாக வணங்கி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபம் செய்யணும். ஓகேங்களா? இந்த 10 மணிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/2 an hour rest. அந்த 1/2 an hour உங்களை நித்திய கடன்கள், பாத்ரூம் போகிறதோ இல்லை குளிக்கிறதோ இந்த வேலைகள் எல்லாம் அதை திரும்ப செஞ்சுட்டு திரும்பி 10:30 மணிலேருந்து 12:30 வரைக்கும், நைட்டு 10:30 மணிலேருந்து 12:30 வரைக்கும் இரண்டாம் கால பூஜை இது. இந்த நேரம் அதே போல் மறுபடியும் சிவ பூஜைக்கு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம், பால் அபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம், உங்களுக்கு என்ன முடியுதோ பன்னீரோ தயிர் தேன் எது முடியுதோ எல்லா அபிஷேகமும் நீங்கள் செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக பாலும் தண்ணியும் இருக்க வேண்டியது அவசியம். அபிஷேகம் செஞ்சு அந்த அபிஷேகத்தை தண்ணியெல்லாம் எடுத்துட்டு திரும்பவும் தொடச்சி அவருக்கு சந்தன குங்குமம் விபூதியெல்லாம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணி அவருக்கு அர்ச்சனை பண்ணி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்கப்புறம் இரவு 1 மணியில இருந்து 3 மணி வரைக்கும் செய்யக்கூடியது மூன்றாம் கால பூஜை. இரவு 1 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் செய்யக்கூடியது மூன்றாம் கால பூஜை. இந்த மூன்றாம் கால பூஜையில மறுபடியும் சிவனுக்கு அபிஷேகம், ஆராதனைகள் எல்லாம் செஞ்சு மந்திர அர்ச்சனை செய்யணும். அதன் பிறகு 3:30 காலை 8 மணி வரைக்கும், ஓகேங்களா, செய்யக்கூடியது ஃபைனல் நான்காம் கால பூஜை. இந்த இடத்துல சிவனுக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாம் பண்ணி அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லா அபிஷேகமும் அந்த டைமில் பண்ணி பூ அலங்காரம் எல்லாம் செஞ்சு, ஓகேங்களா, விபூதியால் கொஞ்சம் அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சு எங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கணும் ஈஸ்வரா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. பண்ணிட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்கிறீங்க. இதுதான் 4 கால பூஜைகள். இந்த 4 கால சிவலிங்க பூஜைகளும் செய்தவருக்கு வாழ்க்கையில் எல்லா காரியமும் வெற்றி. நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். ஓகேங்களா? சிவ பூஜையை செய்யுங்க, கண்டிப்பாக அவர் அனுகிரகம் உங்களுக்கு உண்டாகும். சிவனுடைய அனுகிரகம் இருந்தால் வாழ்க்கையில் எல்லாமே கிடைச்சிடும். உங்களுக்கு நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்து உங்களுக்காக சொல்கிறேன்.
நீங்கள் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் உங்களுடைய ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது போய் சேரும். அடுத்த தலைமுறைகள் இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணும்போது உலகத்தில் நன்மைகள் நடக்கும், உலகம் நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.